அன்பான ஆன்மீக ஜோதிட பெருமக்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இது ஸ்ரீ ஆருத்ரா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் 12 ராசிகளுக்குமான தினசரி ராசி பலன்கள். வழங்குபவர் ஸ்ரீ ஆருத்ரா ஜோதிட வித்யாலய நிறுவனர் கரு மதிவதனன். மேசராசி அன்பர்களே, இன்று உங்கள் திறமைகள் பளிச்சிடும் நாள். உங்கள் முடக்க நிலை இன்று மாறும். மதியம் 3 மணிக்குள் சுபம் தொடர்பான காரியங்கள் அனைத்தையும் செய்து விடுங்கள். புதிய நபர்களின் சேர்க்கை அல்லது தொடர்புகள் உருவாகும். உங்களது செயல்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். வேலை பளு குறையும். இன்று நீங்கள் தொடங்கும் அல்லது தொடங்கி வைக்கும் காரியங்கள் வெற்றியை நோக்கி பிரகாசிக்கிறது. கூட்டு முயற்சி வெற்றியை தருகிறது. வம்பு வழக்குகள் சுமூகமாக முடிகிறது. இன்று தீர்க்க முடியாத பிரச்சனை ஒன்று முடிவுக்கு வரும். மொத்தத்தில் காரிய சித்தி நாள் இன்று உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, தொலைதூர பயணம் செல்ல வேண்டிய நாள் இன்று உங்களுக்கு. வேலை நிமித்தமாக அல்லது பணி நிமித்தமாக அல்லது இறை வழிபாட்டு யாத்திரை நிமித்தமாக இந்த பயணங்கள் அமையும். ஆக தொலைதூர பயணம் என்பது இன்று உங்கள் பலன். சிலருக்கு தொலைவிலிருந்து வரும் செய்தி ஒன்று மன மகிழ்வை தரும். பிதிர்வழி சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பின் மறையும். தந்தையுடன் தந்தையது ஆலோசனைகளை இன்று நீங்கள் தவிர்த்தாலும் அவரது ஆதரவை தவிர்க்காதீர்கள். அது மன ஆறுதலை தரும். மொத்தத்தில் மனபாரம் இறக்கி வைக்கும் நாள் இன்று உங்களுக்கு.
மிதுன ராசி அன்பர்களே, இன்று பணவரவு நாள். உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு நீங்கும் நாளாக காட்டுகிறது. மூத்த சகோதர வழியில் நன்மை கிடைக்கும். அன்பு மேலோங்கும் நாள். சிலருக்கு வாகன ஆதாயம் உண்டு. வீடு மனை வாங்கும் யோசனையிலும் மூழ்குவீர்கள். இன்று நல்ல நாள். அதற்கான முயற்சிகளையும் செயல்களையும் மேற்கொள்ளலாம். சுப செலவுகள் உண்டு. அது சேமிப்பு சார்ந்ததாக இருக்கும். மன மகிழ்வும் உண்டு. மிக நல்ல நாள் இன்று உங்களுக்கு. கடகராசி அன்பர்களே, முயற்சியில் முன்னேற்றம் காணும் நாள் இன்று உங்களுக்கு. பழுதுபட்ட காரியங்கள் அனைத்தையும் செய்து முடிக்கும் நாளாக இன்று உங்களுக்கு காட்டுகிறது. அதாவது இயந்திரங்களில் ஏற்பட்ட பழுதுகளை சரி செய்து இயங்க வைப்பீர்கள். முடங்கிய செயல்கள் அனைத்தையும் மீண்டும் தூர்தட்டி எடுத்து மறுபடியும் அந்த செயல்களை இயங்கச் செய்வீர்கள். சுயதொழில் அமைப்புகளை இன்று தொடங்க விருத்தி செய்ய மிக மிக நல்ல நாள், மிக உத்தமமான நாள் இன்று உங்களுக்கு. சிம்மராசி அன்பர்களே, பணவரவும் பொருளாதார மேம்பாடும் கொண்ட நாள் இன்று உங்களுக்கு. நீண்ட நாள் வராமல் இருந்த பணம் ஒன்று இன்று கைவரப் பெறுவீர்கள். பழைய பொருட்களை மாற்றி புதிய பொருட்களை வாங்கும் எண்ணம் மேலோங்கும். அதை வாங்கவும் செய்வீர்கள். சிலருக்கு பதவி உயர்வு வேண்டி விண்ணப்பித்து நெடுநாள் காத்திருப்பவர்களுக்கு இன்று அதற்கான அதிகார ஆணை பிறப்பித்தல் வரும். மொத்தத்தில் முன்னேற்ற பாதைக்கான வழிகள் திறக்கப்படும் நாள் இன்று உங்களுக்கு. கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்கள் சிந்தனை ஓட்ட பாதையில் தொய்வு காணப்படுகிறது. காரணம் சந்திராஷ்டமம் ஆரம்பித்திருப்பதால். ஆகையால் புதிய முயற்சிகளில் தற்சமயம் ஈடுபட வேண்டாம். இருக்கும் பணிகளில் கவனமுடன் செயல்படுங்கள். மனதை ஆளும் கிரகம் சந்திரன் என்பதால் பொதுவாக சந்திராஷ்டம நாட்களில் மன அமைதி தரும் காரியங்களில் ஈடுபடுவது ஒன்றே சந்திராஷ்டம தினங்களை கடந்து வருவதற்கான வழியாகும். அதற்கு தியானம், இசை, பிடித்தவைகளை செய்தல் ஆகியவை அருமருந்தாகும். இன்று மன அமைதி தேடும் நாள். இன்று உங்களுக்கு துலாம் ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் எதை செய்தாலும் சுயமாக முடிவெடுத்து செய்யுங்கள். மற்றவர்களின் ஆலோசனைகளை தவிர்ப்பது நலம். குறிப்பாக வாழ்க்கை துணை, நண்பர்கள், தொழில் பார்ட்னர்கள் ஆகியோர் வகையில் யோசித்து செயல்படுங்கள். அவர்களின் சொற்களுக்கு ஆமோதித்தல் மட்டுமே செய்துவிட்டு ஆராதனை செய்யாமல் விட்டுவிடுங்கள். அப்பொழுதுதான் பூனையையும் பாதுகாக்க முடியும், பானையையும் பாதுகாக்க முடியும். ஏனென்றால் இன்றைய நாள் உங்களுக்கு அப்படி. எனவே எச்சரிக்கை தேவை. விருச்சிக ராசி அன்பர்களே, ஓடி ஓடி உழைக்கும் நாள் இன்று உங்களுக்கு. ஓடி உழைப்பது உங்களை பொறுத்த வரையில் அது ஒரு அச்சுவெள்ளப் பணி. காரணம், எப்பொழுதும் சுறுசுறுப்பும் பரபரப்பும் நிறைந்தவர்கள் நீங்கள். ஆகையால் இது உங்களுக்கு பிடித்தமான ஒன்றுதான். உங்களிடம் ஆம்புலன்ஸ் வாகனம் வேண்டுமா அல்லது பள்ளி வாகனம் வேண்டுமா என்று கேட்டால் நீங்கள் ஆம்புலன்ஸ் வாகனம்தான் எனக்கு வேண்டும் என்று சொல்வீர்கள். காரணம், நீங்கள் வேகம் விரும்பும் மனிதர்கள். இந்த வேகமும் கூட ஒரு வகையில் உங்களுக்கு உயிர்காக்கும் அருமருந்தாகும். எனவே ஓடி உழையுங்கள், நன்மை பயக்கும். தனுசு ராசி அன்பர்களே, மதிப்பு கூடும் நாள் இன்று உங்களுக்கு. யாரும் யோசிக்காத வகையில் யோசித்து சிறப்பான பணி ஒன்றை இன்று நீங்கள் செய்வீர்கள். அதை பாராட்டும் நபர்களும் உண்டு, விமர்சனம் செய்யும் நபர்களும் உண்டு. விமர்சனம் செய்பவர்களை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுங்கள். அவர்களுக்கு பதிலளிக்க முயன்றால் இன்று உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் மதிப்பு குறைந்து போகும். பூவின் வாசனையை நாய் அறியாது என்பது போல் விமர்சகர்களை விலக்கிவிடுங்கள். விலக்கிவிட்டால் மிக உத்தமமான நாள் இன்று உங்களுக்கு.
மகர ராசி அன்பர்களே, ஏற்றிவிடும் ஏணியை போன்று இருக்கும் இன்று உங்களது செயல். மகிழ்வித்து மகிழும் நாள் இன்று உங்களுக்கு. ஜோதிட விதி அப்படி ஒரு ஜாதகத்தில் சந்திரன், சனி, கேது ஆகிய கிரகங்களின் இணைவு ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அவர் உலகப்பற்றை அறுக்க பிறந்தவர். அவருக்கு பொருள் பற்று இருக்காது, ஆசைகளும் இருக்காது, நேசமும் இருக்காது. எல்லாம் இறைவன் செயல், தான் ஒரு கருவி என்ற ஞானம் மட்டுமே அவருக்கு இருப்பதால் அவர்கள் மற்றவர்கள் வாழ்வை சீர்தூக்கிவிடும் ஏணிப்படிகளாகவே இருப்பார்கள். இன்றைய நாள் நீங்கள் ஏணியாக இருந்து செயல்படும் நாள். உங்களுக்கு அமையும் செயல்களும் அத்தகையதாகவே அமையும். கும்பராசி நேயர்களே, இன்று மிகவும் சிக்கலான நாளாக காட்டுகிறது உங்களுக்கு. ஆகையால் ஒன்றுக்கு பல முறை யோசித்து எதிலும் ஈடுபடுவது செய்வது நல்லது. உங்களது பேச்சால் வீண் வாக்குவாதங்கள் வரலாம். துணிச்சலாக ஒரு காரியத்தை செய்கிறேன் என்று முனைந்து அதை செய்ய முடியாமல் சங்கடத்தில் மாட்டிக்கொள்ளும் சூழலும் ஏற்படும். உதவி செய்கிறேன் என்று முனைந்து செய்யும் காரியங்கள் கூட உபத்திரத்தில்தான் இன்று முடிகிறது. ஆகையால் இன்று உங்கள் இரக்க மனதிற்கு பூட்டு போட்டு விடுங்கள், தப்பிப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, பணவரவு நாள் இன்று உங்களுக்கு. கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல் நீங்கள் எதை எதிர்பார்த்து காத்திருந்தீர்களோ அந்த சம்பவம், அந்த வரவு நீங்கள் அடைவதற்கு செல்லும் முன்பாகவே அது உங்களை தேடி வரும். அது பொருள் வரவாகவும் இருக்கலாம், தன வரவாகவும் இருக்கலாம், அல்லது நீங்கள் விரும்பிய நபராகவும் இருக்கலாம். அவர்களால் இன்று உங்களது தேவைகள் பூர்த்தியாகிறது. மொத்தத்தில் வளைவிற்கு முன்பே துள்ளி வந்து வலையில் விழும் மீனாக இந்த நாள் அமைகிறது. எமது வித்யாலயம் வழங்கும் ராசி பலன்களை தொடர்ந்து யூடியூபில் கண்டு பயனடைய எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து வரும் பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். நன்றிகள்.